வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் நமது சேனலுக்கு அன்புடன் வரவேற்கின்றோம். இன்று நாம் காணவிருப்பது ஒரு மகத்தான யோகியை பற்றி. உலகெங்கிலும் லட்சக்கணக்கானோரின் ஆன்மீக பாதையை ஒளிரச் செய்த கிரியா யோகத்தின் ஞானத்தை மேற்குலகிற்கு கொண்டு சென்ற பரமஹம்ஸ யோகானந்தர். அவருடைய வாழ்க்கை ஒரு உத்வேகமான கதை. வாருங்கள், அந்த ஞான பயணத்துக்குள் நுழைவோம். 1893ஆம் ஆண்டு ஜனவரி 5ஆம் தேதி இந்தியாவின் கோரக்பூரில் பகவதி சரண் கோஷ் மற்றும் ஞானபிரபா கோஷ் தம்பதியருக்கு முகுந்தலால் கோஷ் என்ற பெயரில் ஒரு குழந்தை பிறந்தது. இதுவே பிற்காலத்தில் பரமஹம்ஸ யோகானந்தராக உருவானது. முகுந்தன் சிறுவயதிலிருந்தே ஆன்மீக ஈடுபாடுடன் இருந்தார். உலக இன்பங்களில் நாட்டமில்லாமல் கடவுளைத் தேடும் தாகம் அவருடைய இளம் உள்ளத்தில் ஆழமாக பதிந்திருந்தது. அடிக்கடி முகுந்தன், நான் யார், இந்த உலகின் நோக்கம் என்ன என்று தனக்குள்ளேயே கேள்வி எழுப்பி வந்தார். சிறு வயதினிலேயே பல மகான்களின் தரிசனங்களுக்காக அலைந்து திரிந்தார். வங்காளத்தில் வீதிகளில் ஆன்மீக அறிவை தேடி அவர் நடந்த காலடிகள் ஒரு பெரிய சகாப்தத்தின் ஆரம்பமாக இருந்தது. முகுந்தனின் தாய் அவரிடம் லஹிரி மகாசயா ஒரு புகைப்படத்தை கொடுத்து, இது உன் குருவின் குரு என்று கூறினார். இந்த செயல் முகுந்தனின் மனதில் ஆழமாக தாக்கத்தை ஏற்படுத்தியது. முகுந்தனின் ஆழ்ந்த தேடலுக்கு ஒரு நாள் விடை கிடைத்தது. 1910ஆம் ஆண்டு அவர் ஸ்ரீ யுக்தேஸ்வர் கிரியை சந்தித்தார். அந்த முதல் சந்திப்பை பற்றி யோகானந்தர், நான் உங்களை கடந்த காலங்களிலும் அறிந்திருந்தேன், இந்த குருகுலத்தை நான் கடந்த காலத்திலும் அறிந்திருந்தேன் என்று உணர்ச்சி பொங்க கூறினார். யுக்தேஸ்வர்ஜி அவரிடம், என் குடிலுக்கு நீ வருவதற்காக பல வருடங்களாக நான் காத்திருந்தேன் என்று பதிலளித்தார். அது குரு சிஷ்ய உறவின் ஒரு புனிதமான தருணம். குரு யுக்தேஸ்வர்ஜி முகுந்தனுக்கு கடுமையான பயிற்சிகளை கொடுத்தார். உடலையும் மனதையும் கடுமைப்படுத்தும் நுட்பங்கள், கட்டுப்படுத்தும் நுட்பங்கள், கிரியாயோகத்தின் ஆழமான ரகசியங்கள், தியானத்தின் மகிமை என அனைத்தையும் யுக்தேஸ்வர்ஜி தன் சீடனுக்கு கற்றுக் கொடுத்தார்.
முகுந்தனின் பழைய கர்மாவினைகளை நீக்கி அவரை ஒரு தூய ஆன்மாவாக மாற்றியவர் குரு யுக்தேஸ்வர்ஜி. இந்த கடுமையான பயிற்சிகளுக்கு பிறகு குரு யுக்தேஸ்வர்ஜி முகுந்தனுக்கு யோகானந்தர் என்ற நாமத்தை சூட்டினார். யோகானந்தா, நீ அமெரிக்கா சென்று கிரியா யோகத்தை பரப்புவாய் என்று தீர்க்க தரிசனமாகவும் கூறினார். குருவின் கட்டளைக்கு ஏற்று யோகானந்தர் தனது முதல் பயணத்தை தொடங்கினார். 1917ஆம் ஆண்டு தீகாவின் ஒரு சிறுவர் பள்ளியை திறந்தார். இந்த பள்ளியின் நோக்கம் வெறும் கல்வி கற்பிப்பது மட்டுமல்ல, உடல், மனம், ஆன்மா ஆகிய மூன்றையும் ஒருங்கே வளர்ப்பதற்கே இதன் நோக்கம். யோகா, தியானம், நன்னெறி பாடங்கள், கல்வி என அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரு முழுமையான கல்வி முறையை அவர் அறிமுகப்படுத்தினார். இதுவே பிற்காலத்தில் யோகதா சத்சங்க சொசைட்டி ஆஃப் இந்தியாவின் ஆரம்பமாக அமைந்தது. 1920ஆம் ஆண்டு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க அழைப்பு யோகானந்தருக்கு வந்தது. அமெரிக்காவில் போஸ்டனில் நடைபெறவிருந்த சர்வதேச மத காங்கிரஸ் மாநாட்டில் கலந்து கொள்ள அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. குரு யுக்தேஸ்வர்ஜியின் ஆசியுடன் அவர் அமெரிக்காவுக்கு பயணத்தை மேற்கொண்டார். இந்த உலகம் எனக்கு ஒரு பள்ளி, நான் இங்கும் பாடம் படிக்கவும் பாடம் கற்பிக்கவும் வந்திருக்கின்றேன் என்று கூறி கடல் கடந்து பயணப்பட்டார். அமெரிக்க மண்ணில் அவர் கால் பதித்த போது மேற்குலகம் ஆன்மீக அறிவிற்காக ஏங்கிக் கொண்டிருந்தது. யோகானந்தர் தனது முதல் உரையை வழங்கிய போது அங்கே கூடியிருந்த மக்கள் அவரது பேச்சிலும் ஆழமான ஞானத்திலும் மெய் சிலிர்த்தனர். மனிதன் தனக்குள்ளேயே இருக்கும் முடிவிலா ஆற்றலை எப்படி உணர்வது என்ற தலைப்பில் அவர் பேசினார். இந்த மாநாடு அவருக்கு ஒரு புதிய உலகத் திறவுகோலாக அமைந்தது. மாநாட்டுக்கு பிறகு யோகானந்தர் அமெரிக்காவின் பல்வேறு நகரங்களுக்கு பயணம் மேற்கொண்டார். New York, San Francisco, Los Angeles என அமெரிக்காவின் மூலை முடுக்கெல்லாம் கிரியாயோகத்தின் ஞானத்தை பரப்பினார். அவரது சொற்பொழிவுகள் ஆயிரக்கணக்கான மக்களை ஈர்த்தன. பிரபல விஞ்ஞானிகள், கலைஞர்கள், தொழிலதிபர்கள் என பல தரப்பினரும் அவரது சீடர்களாக மாறினர். 1925ஆம் ஆண்டு லாஸ் ஏஞ்சலில் செல்ஃப் ரியலைசேஷன் ஃபெலோஷிப் SRF என்ற அமைப்பை நிறுவினார். இதன் மூலம் கிரியா யோகத்தின் அறிவை உலகெங்கும் பரப்பும் ஒரு நிரந்தர தளத்தை உருவாக்கினார். யோகானந்தர் கிரியாயோகம் என்பது எல்லா மதங்களுக்கும் பொதுவானது. இது ஒரு அறிவியல் பூர்வமான தியான முறை. இதன் மூலம் மனிதன் கடவுளை தன்னுள்ளே உணர முடியும் என்று போதித்தார். 1935ஆம் ஆண்டு யோகானந்தர் இந்தியா திரும்பினார். தனது குரு யுக்தேஸ்வர்ஜியையும் மகாத்மா காந்தி போன்ற பல மகான்களையும் சந்தித்தார். மகாத்மா காந்தி யோகானந்தரிடமிருந்து கிரியாயோக தீட்சை பெற்றார். இது இந்திய ஆன்மீக வரலாற்றில் ஒரு முக்கிய நிகழ்வு. இந்தியா பயணத்தின் போதுதான் தனது தலைசிறந்த படைப்பான ஒரு யோகியின் சுயசரிதம், ஆட்டோபயோகிராஃபி ஆஃப் அ யோகி என்ற நூலை எழுதும் பணியை தொடங்கினார். 1946ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட இந்த நூல் உலகம் முழுவதும் லட்சக்கணக்கான மக்கள் ஈர்த்தது. இது கிரியா யோகத்தையும் இந்திய ஆன்மீக ஞானத்தையும் மேற்குலகுக்கு அறிமுகப்படுத்திய ஒரு பாலமாக அமைந்தது. இன்றும் இந்த நூல் பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு ஆன்மீக தேடல் உள்ளவர்களுக்கு வழிகாட்டியாக இருந்து வருகிறது. யோகானந்தர் தனது வாழ்நாள் முழுவதும் கிரியாயோகத்தின் மகிமையை பரப்புவதிலேயே ஈடுபட்டார். அமைதி, அன்பு, ஒருமைப்பாடு ஆகியவற்றை போதித்தார். 1952ஆம் ஆண்டு மார்ச் 7ஆம் தேதி லாஸ் ஏஞ்சலில் நடைபெற்ற ஒரு சொற்பொழிவின் போது, இந்தியா எனது அன்பான நாடு, அமெரிக்கா எனது இரண்டாவது அன்பான நாடு என்று கூறிக்கொண்டிருக்கும் போதே தனது உடலை துறந்து மகா சமாதி அடைந்தார். அவரது மறைவுக்குப் பிறகும் அவரது உடல் பல நாட்கள் எந்தவிதமான மாற்றமும் இல்லாமல் புனிதமான நிலையில் இருந்தது என்பது ஒரு அறிவியல் அற்புதம் என்று பல நிபுணர்கள் உறுதிப்படுத்தினர். இது யோகானந்தரின் உயரிய யோக நிலைக்கு சான்றாக அமைந்தது. பரமஹம்ஸ யோகானந்தரின் வாழ்க்கை ஒரு மனிதனால் ஆன்மீகத்தின் உச்சத்தை அடைய முடியும் என்பதற்கும் உலகின் நன்மைக்காக தனது வாழ்க்கையை அர்ப்பணிக்க முடியும் என்பதற்கும் ஒரு சான்றாகும். அவர் நமக்கு கிரியாயோகம் என்ற ஒரு சக்தி வாய்ந்த கருவியை கொடுத்துள்ளார். இதன் மூலம் நாம் அனைவரும் நம்முடைய உண்மையான சுயத்தை கண்டறிந்து கடவுளுக்கும் கடவுளுடன் ஒன்றிணைந்து வாழ முடியும். இந்த உத்வேக கதையை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.